வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் துலாம் ராசியினருக்கு ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முயற்சிகளுக்கான வெற்றிகள், திடீர் அதிர்ஷ்ட தனபாக்கிய வரவுகள், வீடு, வாகனம், ஆடை ஆபரணங்கள் வகையில் முதலீடுகளும் சேர்க்கையும் நடைபெறக்கூடும். உடன்பிறப்புகள் மற்றும் அலுவல் பணி, உற்பத்தி, வியாபார ரீதியான தொழிற்சாலைகள் நிறுவனம் செய்பவர்களுக்கு அங்கு பணிபுரிபவர்கள், தொழிலாளர்கள், சகாக்கள், உதவியாளர்கள் உங்களுக்கு உங்கள் பணி சிறக்க தோள் கொடுத்து உதவக்கூடும். இதனால் நல்ல வெற்றிகளும் நல்ல லாபங்களும் வசப்படும். பேச்சிலும் செயற்காரியங்களிலும் மூத்தோர் ஆசிகள், குழந்தைகளின் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஒன்று சேர நல்ல கௌரவ லாப பாக்கியங்கள் தெய்வ அனுகூலத்தாலும் இறையருளாலும் கிட்டி உணர்ந்தும் மகிழ்ந்தும் வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் விசேஷங்கள், விருந்துகள் என குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். மனம் போல் எண்ணிய எண்ணங்கள் பலிதம் உண்டாகி காரிய ஜெயமும் தைரியமாக எடுக்கும் முடிவுகளால் சாதகமான அதிர்ஷ்டங்களும் வருங்கால தேவை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வரவுகள் காத்திருக்கின்றன. தாயார், வீடு, வாகனம், விவசாயம், பூமி, நிலபுலன்கள், தொழில் வகையில் உற்பத்தி, வியாபாரம் இவற்றிலெல்லாம் பிரத்தியர், அதாவது வேற்று மதத்தினர், அந்நியர்கள், வேற்று மொழி ஜாதி இன மக்கள், மூத்தோ அதிகாரிகள், மூத்தோர்கள், நிபுணர்கள் தலையீடு இருக்கக்கூடும். கூடுதல் வேலை பளு, கால நேரம் தாமதங்கள் உணரப்படும். நிபுணர்கள், மூத்தோர்கள் அனுபவங்களை பகிர்ந்தும் அதை நல்ல புரிதலுடன் ஏற்றுக்கொண்டும் நடப்பதால் உங்களுக்கு சில செயல்களில் சிரமங்கள், தாமதங்கள் உணரப்படுவீர்கள். குலதெய்வ, இஷ்ட தெய்வ, உக்கிர தெய்வ மற்றும் ஏற்கனவே செய்திருந்த பிரார்த்தனை வேண்டுதல்களை நினைவு கூர்ந்து செய்து முடிக்க தவறாதீர்கள். நன்றியை காணிக்கையாக்கியும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய இடங்களுக்கு சென்று விசேஷ பூஜை ஆராதனைகள் செய்து நிம்மதி தேடுங்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வாழ் உறவுகள், அவர்களுடைய தகவல் செய்திகள் பகிரும் நல்ல செய்திகள் மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். சிலருக்கு வெளிநாடு உயர்கல்வி, வெளிநாடு வேலை என சிலர் செல்லக்கூடும். அரசியல், சினிமா நிகழ்வுகளின் சாதக பாதகங்கள் ஆர்வமுடன் தெரிந்து கொண்டும் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு நிறைவேறாமல் இருப்பதால் மன சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார நிமித்த பிரயாணங்கள், அலுவல் பிரயாணங்கள் வகையில் உங்கள் பின்னால் பிறம் புறம் கூறுபவர்கள் குழப்பமான தகவல்களை மறைமுகமாக தந்து உங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்துபவர்கள், மேலும் உங்களை சுற்றியுள்ளவர்களின் நம்பகத்தன்மையை குறைக்கும், சந்தேகம் வலுக்கும், முடிவுகள் எட்ட முடியாமல் சில தர்ம சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கணவன், மனைவி, ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை, வங்கி வைப்பு தொகையின் முதிர்வு தொகை என கையில் பணப்புழக்கம் வரும் ஜனவரி மாதத்தில் அதிகரிக்கும். புத்தாண்டில் புதிய முதலீடுகளுக்கு மீண்டும் சிந்தித்து செயல்பட தொடக்கமாக இது இருக்கும். பதவி உயர்வு, மூத்தோர்களின் ஆசி, தெய்வ அனுகூலம், குழந்தைகளின் அதிர்ஷ்டம் எல்லாம் ஒரு சேர காரிய மேன்மையும் பலதரப்பிலும் எதிர்பார்த்த வண்ணம் லாபங்களும் சித்திக்கும். சிலருக்கு குடும்பங்களில் பெண்கள் கருவுறுதலில் பிரச்சனை, கர்ப்பப்பை கோளாறு, அறுவை சிகிச்சை, கரு கலைதல் போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை அல்லது மருத்துவமனையில் தங்கி சீர் செய்து திரும்புவதால் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். வயது, திசாபுத்தி, அந்தரம் காலத்திற்கேற்ப கோச்சார கிரகங்களின் தன்மையொட்டி சிலருக்கு செரிமான பிரச்சனை, உடல் அசதி, தூக்கமின்மை, மூட்டு எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, விபத்து காயங்கள், தீக்காயங்கள் போன்றவற்றால் திடீர் மருத்துவ செலவுகள் சந்திக்க நேரிடலாம். எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். மழைநீர் தேங்கியுள்ள இடங்கள் இடங்களிலும் பள்ளம் மேடு பள்ளங்களை பார்த்து வாகனம் ஓட்டுவதாலும் சிரமங்களை தவிர்க்க நேரிடலாம். இரவு நேர ப பயணத்தை தவிர்த்து எச்சரிக்கையுடனும் ஜாக்கிரதையுடனும் இருக்க வேண்டிய தருணம். கிரக சூழல் எந்த அலுவல், வியாபாரம், தொழில், உற்பத்தி எந்த எதை சார்ந்து இருப்பினும் ஏதேனும் ஒரு வகையில் நல்ல முன்னேற்றங்கள் காண வேண்டிய தருணம் உங்களுக்கு கை கொடுக்கும் வகையில் கிரக சூழல் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் மூத்தோர்களின் மரணகண்ட செய்தி, மருத்துவ செலவு போன்றவை திடீர் திடீர் என்று கேட்டும் அறிந்தும் சங்கடத்துக்குள்ளாகக்கூடும். மேலும் அலுவலில் தொடர்ந்து வேலை பார்ப்பவர்கள் சிறிய விடுப்பில் செல்வதால் நல்ல விடுப்பில் ஓய்வெடுத்து கொண்டு மீண்டும் பணிக்கு திரும்பக்கூடும். காளியம்மன், மாரியம்மன் போன்ற உக்கிர தெய்வ வழிபாடு உங்களுக்கு கிரக தோஷ தடைகளை விலக்கி சுபிட்சம் ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.